மாநகர பேருந்தில் டிக்கெட் எடுக்க பணத்தை கொடுத்துவிட்டு சில்லறை கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையால் போதை ஆசாமி அரசு பேருந்தை திருடி சென்ற சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யார் அந்த போதை ஆசாமி, அவர் செய்த அட்ராசிட்டி என்ன என்பதை பார்க்கலாம். சென்னை மாநகர பேருந்தில் சில்லறை கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையால் நடத்துனர் மற்றும் போதை ஆசாமி இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை அரசு பேருந்தில் ஆபிரகாம் என்பவர் கூடுவாஞ்சேரி செல்லும் அரசு பேருந்தில் பயணித்துள்ளார். அப்போது ஆபிரகாம் டிக்கெட் எடுத்தபோது அவருக்கு நடத்துனர் பாக்கி பணத்தை கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சில்லறை கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையில் நடத்துனருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஆபிரகாம் ECR சாலையில் நேற்று நள்ளிரவு சுமார் 2 மணியளவில் தடம் எண் 109 திருவான்மியூர் பணிமனையில் இருந்து அரசு பேருந்தை யாரும் பார்க்காத நேரத்தில் திருடி ஸ்டார்ட் செய்து ECR சாலையில் இயக்கியுள்ளார். மேலும் கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் முன்னால் சென்ற லாரி மீது உரசி விபத்தையும் ஏற்படுத்தியுள்ளார். இதை கண்ட சக வாகன ஓட்டிகள் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மதுபோதை அதிகமானதால் ECR சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் பேருந்தை சாலை ஓரமாக நிறுத்திவிட்டு ஸ்டாரிங் மீது உறங்கிக் கொண்டிருந்துள்ளார் அந்த போதை ஆசாமி. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த நபரை பிடித்து விசாரித்த போது பெசன்ட் நகர் ஓடைக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆபிரகாம் என்பதும் மது அருந்திவிட்டு இருந்ததும் தெரியவந்துள்ளது. நேற்று மாலை அரசு பேருந்தில் சில்லறை கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையில் நடத்துனருடன் வாக்குவாதம் ஏற்பட்ட ஆத்திரத்தில் போதையில் அரசு பேருந்தை திருடி சென்றதை ஒப்புக்கொண்டுள்ளார். அரசு பேருந்தை திருடி சென்று விபத்து ஏற்படுத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.